ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் துளசி செடி வைக்கிறோம். அதுக்கிட்ட நாம் என்னென்ன செய்யக்கூடாது, அந்த துளசி செடி வைக்கும்போது அந்த துளசி செடி அருகில் நாம் செய்யத்தகாதவை என்ன என்பது பற்றி பார்ப்போம். துளசி செடி என்பது ஒரு மங்களகரமான ஒரு செடி. மகாலட்சுமி வாசம் செய்கிற ஒரு செடி என்ன, துளசியில் வாசம் செய்கிறார். துளசி செடி இருக்கும் இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் உண்டு. இதனால் தான் இந்த விசேஷ நாட்களில், ஒரு முக்கியமான தினங்களில் நாம் துளசியை வணங்குகிறோம். அது மட்டுமல்ல, சனிக்கிழமை போன்ற தினங்களில், ஏகாதசி போன்ற தினங்களில் அந்த துளசி வைத்து பெருமாளுக்கு சாற்றி நாம் வழிபடுகிறோம். இதனால் நமக்கு வாழ்க்கையில் செல்வ செழிப்பு ஏற்படும். அப்பேற்பட்ட ஒரு துளசி செடியை நாம் வைத்திருப்போமானால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அது பக்கத்தில் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த இடம் சுத்தமாக இருக்கணும். செருப்பு போட்டு போகிறது, துடைப்பத்தை போட்டு போகிறதுலாம் இதெல்லாம் ஆகாது. இதெல்லாம் செய்யவே கூடாது. தோஷம்தான் வந்து சேரணும். அது மட்டும் இல்லை, அந்த துளசி செடி அருகில் சில பேர் படம் வச்சுருப்பாங்க, ஏதாவது படம் வச்சுருப்பாங்க. எந்த தெய்வம் படம் வேணாலும் வைக்கலாம். ஆனால் குறிப்பாக சிவபெருமானின் படமும் பிள்ளையார் படமும் அதன் அருகில் வைக்கக்கூடாது. அதற்கெல்லாம் புராண கதைகள் இருக்கின்றன. நிறைய புராணங்களில் அதை பற்றி சொல்லி உள்ளன. எனவே துளசி செடி பக்கத்தில் இந்த மாதிரி படங்கள், சிவன் பிள்ளையார் படம் வைக்கக்கூடாது. மேலும் அந்த அருகில் இந்த முள் செடி வைப்பாங்க. செடி வைக்கும்போது துளசி செடி சேர்த்து வச்சு பக்கத்திலே முள் செடியும் வச்சுருவாங்க. சப்பாத்தி களி அந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி செடியெல்லாம் வச்சுருவாங்க. கண்டிப்பாக ஆகவே ஆகாது. அது பக்கத்தில் அந்த மாதிரி செடி வைக்கவே கூடாது. அதெல்லாம் தள்ளி வச்சிடலாம். அதுக்கு இது சம்பந்தமே இல்லாத இடத்துல வைக்கணும். அதான் நல்லது. இந்த துளசி செடியை ரொம்ப சுத்தமாக வச்சுருக்கணும். அதன் அடியில் யாரும், அதாவது அப்போ அப்போ நம்ம தினமும் ஒரு கோலம் போடுறது மிக நல்லது. கோலம் போடாமல் இருக்கக்கூடாது. தினமும் ஒரு கோலம் போட்டு ஒரு பத்தியை காமிச்சாலே போதும், நமக்கு நல்ல ஒரு சுபிட்சமான ஒரு வாழ்க்கை உண்டாகும் நமக்கு. அது மட்டுமல்ல, முக்கியமாக நாம் கடைப்பிடிக்க வேண்டியது வந்து தீட்டு காலங்களில் அதன் பக்கம் போகக்கூடாது. அதை நமக்கு முக்கியமாக கடைப்பிடிக்கணும். இவையெல்லாம் கடைப்பிடித்து நாம் அந்த துளசி செடியை வளர்த்தோமானால் நமக்கு வாழ்க்கையில் செல்வ செழிப்பு ஏற்படும். வறுமை என்பது இருக்காது. அது போக இன்னும் ஒன்று உள்ளது என்னென்றால், சில பேர் துளசி செடியை எப்போதும் பறிப்பார்கள். அப்படி பறிக்கக்கூடாது. அதற்கு எப்போது பறிக்க வேண்டும், எப்போது பறிக்கக்கூடாது என்று சில விதிமுறைகள் உள்ளன. அதையெல்லாம் கடைபிடித்து நாம் அந்த துளசி செடியை பறிக்க வேண்டும். துளசியை பறித்து பூ மாறி அது மா கட்டி பெருமாளுக்கு சாத்தவும். எல்லா தினங்கள் நாம் பறிப்பது ஆகாது. அமாவாசை, பௌர்ணமி, ஏகாதசி, வெள்ளி இந்த மாதிரி தினங்கள் அதற்கென்று உண்டு. அந்த தினங்களில் எல்லாம் நாம் அந்த துளசி பறிக்கக்கூடாது. மிக கவனத்துடன் அதை நாம் பாதுகாத்து கிட்டத்தட்ட அது ஒரு தெய்வமாகவே நாம் நினைத்து அதை பாதுகாக்க வேண்டும். அப்போதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல செல்வ செழிப்பு உண்டாகும். அந்த அளவுக்கு ஒரு பெருமை அந்த துளசி செடிக்கு உண்டு. மங்களானி பவந்து.